பேராவூரணி அரசு மருத்துவமனையில் ஆரம்பித்த இளம் பெண்ணான சிவஜோதியுடைய காதல் அங்குள்ள பிணவரையின் வாசலில் முடிந்திருக்கிறது. அதாவது தஞ்சை மாவட்டம் பேராவூரணியை அடுத்த பொன்னாங்கண்ணிக்காடு ஆனந்தவல்லி வாய்க்கால் தென்கரை பகுதியை சேர்ந்தவர் தான் சிவகுமார், வயது ஐம்பத்தி ஒன்று. இவருடைய மனைவிதான் தனலட்சுமி என்கிற கோவிந்தம்மாள், வயது நாற்பது. சிவகுமார் பேராவூரணி அரசு மருத்துவமனையில் சமையலராக வேலை செய்து வருகிறார். இவருடைய மனைவியான கோவிந்தம்மாள் ஜவுளி கடையில் ஒன்றில் வேலை செய்து வருகிறார். இந்த தம்பதிகளுக்கு மூன்று பிள்ளைகள், அதாவது இரண்டு மகன்களும் ஒரு மகள்களும். நந்தகுமார், பிரகாஷ் என்ற இரண்டு மகன்களும் சிவஜோதி என்ற பத்தொன்பது வயதில் மகளும் உள்ளார். சிவஜோதி தான் இந்த தம்பதிகளுக்கு இரண்டாவது குழந்தை. ஏழாம் வகுப்புடன் மட்டுமே ப படித்த சிவஜோதி படிப்பை நிறுத்திவிட்டு வீட்டை கவனித்துக் கொண்டும் இருக்கிறார். இந்நிலையில்தான் ராமநாதபுரம் மாவட்டம் கடாலடி போலீஸ் நிலைய எல்லைக்குட்பட்ட புனவாசல் பகுதியை சேர்ந்தவர்தான் காளீஸ்வரன், வயது இருபத்தி மூணு. இவர் அந்த பேராவூரணியில் குடும்பத்துடன் தங்கி பேராவூரணி அரசு ஆஸ்பத்திரி வளாகத்தில் தனியார் ஆம்புலன்ஸ் டிரைவராகவும் லாரி டிரைவராகவும் வேலை பார்த்து வந்துள்ளார். அதே மருத்துவமனையில் வேலை செய்து வந்த தன்னுடைய தந்தையான சிவகுமாருக்கு சிவஜோதி சாப்பாடு கொண்டு வருவார். என்னதான் சமையலராக இந்த மருத்துவமனையில் வேலை செய்தாலும் சிவகுமார் வீட்டு சாப்பாடு மட்டுமே சாப்பிட்டு வந்துள்ளார். இதனால் சிவகுமாருக்காக சிவஜோதி தினமும் மதிய வேளையில் சாப்பாடை எடுத்து வந்திருக்கிறார். அப்போது சிவஜோதிக்கும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநரான காளீஸ்வரனுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் இவர்களுக்குள் காதலாகவும் மாறியுள்ளது. இவருடைய காதலுக்கு பெண்ணின் பெற்றோர்கள் ஆதரவு தெரிவித்தும் உள்ளனர். இதனால் காளீஸ்வரன் அடிக்கடி சிவஜோதி வீட்டிற்கு சகஜமாக சென்று வந்ததாகவும் தெரிகிறது. கடந்த ஓராண்டுக்கு முன்பு பேராவூரணியை விட்டு காளீஸ்வரன் தனது சொந்த ஊருக்கு குடும்பத்துடன் சென்று விட்டார். இதனால் காளீஸ்வரனும் சிவஜோதியும் செல்போன் மூலமாக அடிக்கடி பேசி வந்ததாகவும் தெரிகிறது. இந்நிலையில்தான் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு காளீஸ்வரனுக்கு சொந்த ஊரில் பெற்றோர் வேறு ஒரு பெண்ணை பார்த்து அவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளனர். தனக்கு கா தனது காதலனுக்கு திருமணமான தகவல் தெரிந்ததால் சிவஜோதி மிகுந்த வேதனையும் அடைந்துள்ளார். இது தொடர்பாக செல்போன் மூலம் அவர் காளீஸ்வரனிடம் கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையே கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு பேராவூரணி வந்த காளீஸ்வரன் குடிபோதையில் சிவஜோதியின் வீட்டிற்கு சென்று சிவஜோதியுடன் தகராறு செய்தும் உள்ளார். தன்னுடன் வந்து குடும்பம் நடத்துமாறும் அவர் சிவஜோதியை வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. அதற்கு திருமணமான உன்னுடன் வரமாட்டேன் என சிவஜோதி மறுப்பும் தெரிவித்துள்ளார். இருவருக்கும் இடையே நடந்த தகராறு குறித்து சிவஜோதியின் பெற்றோர் பேராவூரணி போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் அங்கு வந்த போலீசார் காளீஸ்வரன் குடிபோதையில் இருந்த காரணத்தினால் அவரை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லாமல் அவரை கண்டித்தும் உள்ளனர். இந்த சம்பவத்துக்கு பின்னர் சிவஜோதி மற்றும் அவரது சகோதரர்கள் பெற்றோர் வீட்டில் படுத்து தூங்கினார்கள். அதிகாலை வீட்டின் கதவை தட்டி தட்டி உள்ளே நுழைந்த காளீஸ்வரன் மீண்டும் சிவஜோதியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதில் வீட்டின் கதவின் பின்புறம் இருந்த முட்டுக்கல்லை எடுத்து சிவஜோதியின் தலையில் காளீஸ்வரன் போட்டுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் சிவஜோதி துடிதுடித்து இறந்தார். அதை பார்த்த காளீஸ்வரன் அங்கிருந்து தப்பி ஓடியும் விட்டார். இந்த சம்பவம் குறித்து பேராவூரணி போலீசாருக்கு தகவலும் கொடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த துணை போலீஸ் சூப்பிரண்டான மோகன்தாஸ், இன்ஸ்பெக்டரான சுப்பிரமணியன் மற்றும் போலீசார் விரைந்து வந்து பார்வையிட்டு விசாரணையும் நடத்தினார்கள். பின்னர் சிவஜோதியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பேராவூரணி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். கொலை நடந்த இடத்திற்கு வந்த தடய அறிவியல் துறையினர் அங்கு பதிவாகியிருந்த தடயங்களையும் சேகரித்தனர். சம்பவ இடத்திற்கு போலீஸ் மோப்பநாயும் வரவழைக்கப்பட்டது. இது கொலை நடந்த இடத்தில் இருந்து சிறிது தூரம் ஓடி நின்றும் விட்டது. இந்த கொலை தொடர்பாக பேராவூரணி போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய காளீஸ்வரனையும் வலைவீசி தேடி வருகிறார்கள். காதலியின் தலையில் காதலன் கல்லை போட்டு கொன்ற சம்பவமானது பேராவூரணி பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.